அடுத்த கட்டமா இது நடுநிலை பள்ளி திட்டத்தை பத்தி பேச
ஸோ பாலிசி டிசிஷன் பா, இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து foundation foundation is primary school. Primary school குழந்தைங்களுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டோம். இப்போ இந்த டுவெண்ட்டி லேக்ஸ் சில்ட்ரன் கவர் பண்ணிட்டோம்னா நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா பிரைமரி ஸ்கூலில் உள்ள கவர்மெண்ட் எய்டட் கவர் பண்ணிடுறோம்.
காலையில சாப்பிட்றதுனால மத்தியானம் வந்து இவங்க சத்துணவுல வந்து இது ஏதும் இம்பாக்ட் ஏற்படுது, அதாவது குறை குறைவா
கட்டாயம் இல்லைங்க, இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், சத்துணவுல எந்த விதமான ட்ராப்பும் கிடையாது. இதனால சத்துணவுல முட்டையும் கொடுக்குறோம், வெரைட்டி ரைஸ் தான் கொடுக்குறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வெரைட்டி ரைஸும் அந்த முட்டையிலையும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்குறோம். Pepper egg, masala egg, tomato egg, அந்த மாதிரி பாயில்டு எக், இது மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமாக கொடுக்கும்பொழுது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. எதுலேயும் அதனால இது குறையுதுன்னு கட்டாயம் இல்லை.
ஸோ சில்ட்ரனோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அவங்களுடைய வெல்பீயிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஏன்னா ரெண்டு வேளை சாப்பிட்றாங்கனாலே ஓரளவுக்கு brain will be very active for listening. இல்லைன்னா சாப்பிடாம வந்தாங்கன்னா காலைல சோர்வாக இருப்பாங்க, எப்படா மத்தியானம் சாப்பாடு கிடைக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ காலையிலையும் சாப்பாடு கிடைச்சிருது, மத்தியானம் சாப்பாடு கிடைச்சிருக்குன்னா அட்லீஸ்ட் பிரைமரி சில்ட்ரனுக்கு வந்து ஹெல்தி இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கீமாக இருக்குது நமக்கு.
மேடம், இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் இப்போ ஆரம்பிச்சு வந்து நியர்லி ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. அந்த மூணு ஸ்டடி தவிர்த்து பீரியாடிக்கலாக இவங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இவங்களுக்கு நியூட்ரிஷன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்படி பீரியாடிக்கலாக ஸ்டடி பண்ணிருக்கோமா, இல்லை அந்த மூணு ஸ்டடி தான் பிளானிங் கமிஷன் பண்ணது அந்த என்ஜிஓ பண்ண ஸ்டடி தானா, இல்லை பீரியாடிக்கலாக ஏதாவது ஸ்டடி பண்ணிருக்கோம்?
அது என்ஜிஓ இல்லை, ஒரு சின்ன மாற்றம். அது வந்து ஒரு அரசு சாரா ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ அவங்க பண்ணாங்க. அது பண்ணும் பொழுது ப்ளஸ் வந்து பிளானிங் கமிஷனும் பண்ணாங்க. மூணுமே எல்லாத்தோடைய ஃபீட்பேக் நாங்கள் எடுக்கிறோம். அவங்க வந்து குழந்தைங்களோட ஃபீட்பேக் எடுக்கிறாங்க, பேரண்ட்ஸ் கிட்ட, டீச்சர்ஸ் கிட்ட, மேம் சொன்ன மாதிரி அந்த எஸ்எம்சியோடைய ஃபீட்பேக் எல்லாம் வாங்கும் பொழுது அவங்க என்னென்ன சின்ன சின்ன குறைகள் சொல்கிறாங்களோ, எது எது விருப்பு வெறுப்பு சொல்கிறாங்களோ அதை அப்பப்போ நம்ம ட்வீக் பண்ணிடுறோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அரிசி உப்புமா ஒரு நாள் இருந்தது நமக்கு அந்த ஷெட்யூலில். குழந்தைங்க வந்து ஓவர்வெல்மிங்காக ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீத குழந்தைகள் வந்து எங்களுக்கு அரிசி உப்புமா பிடிக்கல அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் வந்தது. சரி, எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பொங்கல் சாம்பார் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வந்த உடனே அரிசி உப்புமாவை டிலீட் பண்ணிட்டு நம்ம ஹானரபிள் சிஎம்மோட இன்ஸ்ட்ரக்ஷன் பேரில் அன்றைக்கு பொங்கல் கொடுக்குறோம். இப்போ வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நம்ம பொங்கல் கொடுக்குறோம்.
பொங்கல்
ஸோ அது மாதிரி it is a scheme which keeps whatever minor changes that needs to be done is done then and there to suit the palate of the children and the opinion of the children.
இந்த குறிப்பிட்ட மார்னிங் மீல் ஸ்கீம்னால கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து அஹ், மாணவர் சேர்க்கை வந்து அதிகரிச்சிருக்குன்ற எதுவும் டேட்டாஸ் இருக்கா மேம்? அந்த மாதிரி எதுவும்
ட்ராப் அவுட்ஸ் குறைஞ்சிருக்குப்பா.
ப்ராப்ளம்?
நார்மலாக வந்து ட்ராப் அவுட்ஸ் குறைஞ்சிருக்கு. அட்டண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து குறையும். இப்போ அட்டண்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ நூறு குழந்தைங்க வந்தாங்கன்னா நூறு குழந்தைங்கள ninety five children are coming every day, right?
நிறைய
அது ஒன்று. ஸோ ட்ராப் அவுட்டும் ஆகிறது கிடையாது. இது ரெண்டு மட்டும் தான். ஸ்கூல் எஜுகேஷன் அட்டைன்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா maybe we can find out and tell you.
எப்படியுமே இந்த வருஷம் நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கல்ல மேம் என்ரோல்மெண்ட்.
இப்போ அர்பன்ல அர்பன் எய்டட் ஸ்கூல்ஸ்ல இதை தொடங்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா வந்து ரூரல் ஏரியாஸ்ல வந்து சாப்பிடாம வருவாங்க, பட்டினியா இருப்பாங்க, படிக்க முடியாது. அர்பன் ஏரியாஸ்ல எய்டட் ஸ்கூல்ஸ்ல வந்து இதை தொடங்க வேண்டிய தேவை இருக்குங்களா? இல்ல அது மாதிரியான அஹ், கணக்கெடுப்பு இருக்கு, இந்த மாதிரி இவ்வளோ பர்சன்ட்?
கட்டாயம் இருக்குங்க. ஏன்னா நம்ம பார்க்குறோம்னா அர்பன்லேயும் நிறைய புவர் இருக்காங்க. It's not like as if everybody is rich in urban. So அந்த மாதிரி குழந்தைகள் வந்து எய்டட் ஸ்கூலில் நிறைய படிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பெரும்பாக்கம் ஏரியா, கண்ணகி நகர் ஏரியா, இதெல்லாம் புவர் பீப்புள் இருக்கிற ஏரியா தான். ஸோ அதே மாதிரி நிறைய குழந்தைகள் அங்கிருந்தும் வந்து சென்னையில் பல இடங்கள்ல படிக்கிறாங்க. பல அர்பன் ஏரியாலையும் அந்த மாதிரி middle class, low middle class குழந்தைங்க இருக்காங்க. ஸோ டெஃபினெட்லி நம்ம இது கட்டாயம் தேவை தான்.
ஸோ மாநகராட்சி பள்ளி சென்னையில் உண்டு, மற்ற நாட்டிலையும் மாநகராட்சி பள்ளி இருக்குது. ஸோ அதை கவர் பண்ணுறோம் நம்ம. அந்த அந்த இது இல்லாமல் சில இடத்த பகுதியில் வந்து நம்ம மாநகராட்சி பள்ளி எல்லா இடத்துலையும் இருக்கிறது இல்லை, அங்கே எய்டட் ஸ்கூல் இருக்குது. ஸோ வந்து இது வந்து பேசிக்கலி கிளைண்ட் தான் தவிர இது எய்டடான்னு பார்க்கறது கிடையாது. எந்த ஸ்கூலில் என்ன மாதிரி பகுதியிலேருந்து மக்கள் வர்றாங்க, அவங்களுக்கு என்ன டிஃபிகல்ட்டி இருக்குது, அது பொறுத்து தான் ஸ்கீம் நம்ம
மேம், அதே போல இந்த இருநூத்தி ஏழு தொடக்க பள்ளிகள் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறதா சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதை நம்ம சீர்திருத்தம் பண்றதுக்கு என்ன பண்றோம்? ஏன்னா எல்லா இடத்துலயுமே இந்த சாப்பாடு பொருள்
க்ளோஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்க,
க்ளோஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்க.
பண்ணலன்னு சொன்னாங்க.
க்ளோஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்க. எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கலப்பா, நாங்கள் செக் பண்ணிக்கிறோம்.
செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாணவர்களோட சேர்க்கை அங்க குறைஞ்சிருக்கு. அதனால அது தற்காலிகமா மூடி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல்ல சேர்க்கறதுனால, பிரைவேட் ஸ்கூல்ஸ்னால.
இல்லை அது maybe madam is saying clo close பண்ணுற மாதிரி ஐடியா இல்லைன்னு ஸ்கூல் எஜுகேஷன் சொல்கிறாங்க. Let us find out and let you know.
இல்லை,
சொல்கிறோம்.
சென்னையில் எவ்வளோ குக்கிங் சென்டர்ஸ் இருக்கு? காமன் ஆ.
மைய
இப்போ இதனால சென்ட்ரல் சென்ட்ரலைஸ்
நம்ம கிச்சன்ஸ்ன்னு பார்த்தோம்னா கிச்சன்ஸ் வந்து ஏற்கனவே முப்பத்தஞ்சு கிச்சன் இருந்தது சென்னையில்.
கிச்சன்ஸ் நோட் பண்ணிக்கோங்கப்பா. சென்னையை பொறுத்த வரைக்கும்
இப்போ இந்த எய்டட் ஸ்கூல் சேர்க்கறதுனால மூணு கிச்சன்ஸ் ஆட் பண்ணுறோமா. அதே மாதிரி மற்ற முனிசிபல் கார்பரேஷன்ஸ் மற்ற இடங்கள்ல நூற்றி அறுபத்தி மூணு இருந்தது, அங்கே ஒரு அஞ்சு ஆட் பண்ணுறோம். நம்மளுடைய மேம் சொன்னாங்க இல்லையா, இந்த டவுன் பஞ்சாயத்துலேயும் இந்த ரூரல் ஏரியாஸ்லேயும் இந்த ஊரக பகுதிகளில் ஏற்கனவே கிச்சன்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிச்சன் இருந்தது.
கிச்சன்ஸ்.
உங்களுக்கு தெரியும், அந்தந்த ஸ்கூல்லே தான் மோஸ்ட்லி அந்த கிச்சன். இப்போ அங்கே ஒரு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிச்சன்ஸ் ஆட் பண்ணுறோம் இந்த எக்ஸ்பேன்ஷன்னால. ஸோ டோட்டலாக இந்த எக்ஸ்பேன்ஷன் ஃபேஸ் ஃபைவ்ல எழுநூற்றம்பது கிச்சன்ஸ் ஆட் பண்ணுறோம்.
ஸோ புதுசாக எழுநூற்றம்பது கிச்சன் ஆட் பண்ணுறோம். மொத்தம் வந்து thirty three
Thirty three thousand three twenty.
so common kitchen plus முனிசிபாலிட்டியில் உள்ள காமன் கிச்சன், மகளிர் குழு நடத்தக்கூடிய குக் பண்ண எல்லாம் சேர்த்து முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கிச்சன்ஸ் வந்து நம்ம ஸ்டேட் வைடாக இருக்குது.
அந்த உங்களுடன் ஸ்டாலின் எதுவும் டேட்டா சொல்லிருக்காங்க?
என்னப்பா
உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீம் எதுவும்?
நாங்கள் வர்றோம், will come back and meet you with information. One month முடிஞ்சிருச்சு, so will come back with information.
Madam, காலை உணவு வந்து இப்போ தொடக்கப்பள்ளி ஒன்னுல இருந்து அஞ்சு வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் இதுல நம்ம இப்போ அதில் ஏதாவது ஸ்டாண்டர்டில் ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணுறாங்களா? நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி அதில் மாணவர்கள்.
இல்லை, அதான் சொல்கிறேன், it's policy decision வந்து அதான் கேட்டிருந்தாங்க அவங்க. இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்து எல்லா அஞ்சு ஃபேஸ் மூலமாக பிரைமரி ஸ்கூல் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ஸோ செகண்ட் ஃபேஸ் மிடில் ஸ்கூலுக்கு போகிறது it's policy decision, right? தேங்க்யூப்பா, thank you.
Thank you.
ஒரு நிமிஷம், ஃபண்ட் அலோகேஷன் இருக்கு இது வரைக்கும்.
ஃபண்ட் அலோகேஷன் நமக்கு வந்து அறுநூறு கோடி ஒதுக்கி இருக்காங்க. நமக்கு பட்ஜெட் அலோகேஷன் இருக்கு. அதனால சஃபிஷியண்டா ஃபண்ட் அலோகேஷன் இருக்கு இந்த scheme.
ஸோ அறுநூறு கோடி இந்த ஸ்கீமுக்காக கவர்மெண்ட் ஒதுக்கியிருக்காங்க for current year, for current year.
Yes ma'am, current year, year on year, current year
இல்ல, allocation பண்ணும்போது எக்ஸ்டென்ஷன் சேர்த்துட்டு சேர்த்து தான்.
இல்லை, இந்த வருஷம் இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கு அறுநூறு கோடி எல்லாம் பண்ணி தான்.
சேர்த்து தான் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. Yes, for the scheme.
Thank you, வணக்கம், thank you.